Hello friends, welcome to Amma Chef. நாம் இன்றைக்கி அம்மா செஃப்பில் பார்க்க போகிறது சூப்பரான ஒரு சைட் டிஷ் ரெசிபி தாங்க. பாலக்கீரை egg gravy. சூப்பரான ரெசிபி இது. சப்பாத்தி, பூரி, இட்லி, தோசைக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். இதை எப்படி பண்ணுறதுன்றதை நம்ம இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு கிரேவி பண்ணுறதுக்கு நான் ஒரு சின்ன மிக்சி ஜாரில் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். நல்லா பெரிய சைஸ் வெங்காயமாக இந்த மாதிரி ரஃப்பாகவே கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது கூடவே 20 பல்லு பூண்டு தோலை நீக்கிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நாட்டு பூண்டாக சேர்த்துக்கோங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெறும் மிளகாய்த்தூள், கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு காஷ்மீர் மிளகாய்த்தூள். இது வந்து கலருக்காக, இல்லைனாலும் பரவாயில்லை. இதை வந்து நல்லா வந்து பேஸ்ட் மாதிரி இந்த மாதிரி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ அரைச்சது அப்படியே இருக்கட்டும். இது வந்து பார்த்திங்கன்னா நல்லா சட்னி பதத்துக்கு அரைச்சி எடுத்துக்கணும். இப்போது இந்த மாதிரி ஒரு பெரிய கடாய் எடுத்திருக்கேன். அதில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு கடுகு சேர்த்துக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சு வந்ததும் இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகம் சேர்த்த பிறகு இது கூடவே 3 வந்து வரமிளகாய் சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு 4 பல்லு பூண்டை நல்லா இந்த மாதிரி தோலோடு நசுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சம் போல் கருவேப்பிலை சேர்த்துட்டு இதை லைட்டாக இந்த மாதிரி கலந்து கொடுத்துட்டு நம்ம அரைச்சி வச்சுருந்தோம் இல்லையா பேஸ்ட்டு, அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து பேலன்ஸ் உள்ளதையும் நல்லா இந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இதை வந்து ஒரு 2 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நல்லா வந்து கலந்து கொடுத்துட்டு அதுக்கப்புறமா மசாலான்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் அளவுக்கு தனியாத்தூள், கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஜீரகத்தூள், கூடவே தேவையான அளவு உப்பு. நான் ஒரு ஸ்பூன் சேர்த்துருக்கேன், தேவைன்னா நம்ம எக்ஸ்ட்ரா கூட சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். மிக்ஸ் பண்ணி இதை ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா இந்த மசாலா எல்லாமே நல்லா வந்து பச்சை வாசனை போகிற அளவுக்கு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டோம். லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2-3 நிமிஷத்துக்கு இதை நம்ம இப்போ வேக விடணும். மூடியை போட்டுட்டு அப்படியே விட்டுருங்க. இடையில இடையில கலந்தும் கொடுங்க. இந்த மாதிரி 2-3 நிமிஷத்துலேயே இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர ஆரம்பிச்சிடும். திரும்பவுமே இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. நல்லா கமகமன்னு வாசனையோட சூப்பராக இருக்கும் அந்த பேஸ்ட் ரெடி ஆகும்போதே. இப்போ இதில் நம்ம பாலக்கீரையை சேர்த்துக்கலாம். நான் ஒரு கட்டு பாலக்கீரையை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி பொடியாக நறுக்கிக்கிறேன். இந்த மாதிரி நல்லா க்ளீன் பண்ண பிறகு நறுக்குங்க. கீரைகளை நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் ஃபஸ்ட்டு சேர்க்க தேவையில்லை. அப்படியே வந்து கீரையை ஒரு 2-3 நிமிஷத்துக்கு கலந்து கொடுத்துட்டே இருந்தீங்கன்னா கீரை நல்லா வந்து உங்களுக்கு வேக ஆரம்பிச்சிரும், சுருங்க ஆரம்பிச்சிரும். இது வந்து அப்படியே ஓப்பன்லேயே தான் நம்ம பண்ணணும். இந்த மாதிரி நல்லா கலந்து கொடுக்கணும். ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா கலந்து கொடுத்துருங்க. கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு லோ ஃப்ளேமில் நீங்கள் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா கீரை வந்து நல்லா வேக ஆரம்பிச்சிரும். இது அப்படியே இருக்கட்டும். ஒரு 5 நிமிஷம் கழித்து திறந்து பார்த்தீங்கன்னா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு கீரையும் நல்லா வந்து வெந்து வந்திருக்கும். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க.
இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்ததும் இப்போ இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளி வந்து நல்லா பெரிய பெரிய சைஸாக ஒரே தக்காளியை நான் இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்திருக்கேன். தக்காளி வந்து அங்கங்கே சின்ன சின்ன பீஸ் இருந்துச்சுன்னா சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால தான் நம்ம இப்போ தக்காளியை சேர்த்துருக்கோம். தக்காளியை சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு கொஞ்சம் ஒரு 2-3 நிமிஷத்துக்கு தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிற வரைக்கும் மூடி போட்டு வச்சிட்டிங்கன்னா தக்காளி நல்லா சாஃப்ட் ஆகிடும். அங்கங்கே தக்காளி தெரியும் நமக்கு. சாப்பிட்றச்சையே ஒரு ஒரு தக்காளி பீஸையும் எடுத்து வச்சு நம்ம சாப்பிடும்போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி ஆனதும் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துருங்க. கொடுத்துட்டு இப்போ இதில் நம்ம புளி கரைச்சல் சேர்த்துக்கலாம். சின்ன நெல்லிக்காய் சைஸில் புளியை நான் ஊற வச்சு ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இந்த புளி கரைச்சல் எடுத்திருக்கேன். இதை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. உப்புலாம் கரெக்டாக இருக்கிறத இப்போ செக் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 5 நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் நம்ம இதை வந்து மூடி போட்டுட்டு அப்படியே விட்டோம்னா நல்லா சூப்பராக ரெடி ஆகிடும். கிரேவி அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இது கரெக்டாக ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருந்தேன். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு கீரை நல்லா வெந்து மசாலாலாம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. சூப்பரான ஒரு ரொம்ப ரொம்ப அருமையான ஹெல்த்தியான ஒரு சைட் டிஷ் இது. கீரை வந்து இந்த மாதிரிலாம் நம்ம குழந்தைங்களுக்கு சேர்த்து செஞ்சு தரும்போது ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இது நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துட்டு ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு வெல்லம், இந்த மாதிரி வெல்லத்தை சேர்க்கும் போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக சேர்த்துக்கணும் வெல்லம். சேர்த்துட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்தீங்கன்னா அந்த வெல்லம் சேர்த்ததுக்கு அதுவும் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ நம்ம இதில் முட்டை சேர்த்துக்கலாம். முட்டை பிடிக்காதவங்க இந்த ஸ்டேஜ்லேயே நம்ம இறக்கிட்டு நம்ம பரிமாறிக்கலாம். இல்லை முட்டையோடு சாப்பிட்ணும்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி 4-5 முட்டையை நல்லா வேக வச்சுட்டு இடையில வந்து கீரல் போட்டுட்டு நீங்கள் சேர்த்துட்டிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பூரி, அதே மாதிரி இடியாப்பம், இட்லி, தோசைக்கு எல்லாமே ரொம்ப அருமையான ஒரு சைட் டிஷ் இது. சுட சுட சாதத்தில் போட்டு சாப்பிட்டிங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரொம்ப எளிமையான முறையில் நாம் இன்றைக்கி பாலக்கீரையை வச்சு egg gravy எப்படி பண்ணுறதுன்றதான் வீடியோவில் செஞ்சு காமிச்சிருக்கோம். நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு உங்களோட கமெண்ட்ஸை எனக்கு கொடுங்க. இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருந்துன்னா கீழே ஒரு லைக் பட்டன் இருக்கும், மறக்காமல் அதுக்கு ஒரு லைக் போடுங்க. அம்மா செஃப் சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் அம்மா செஃப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி, வணக்கம்.